அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 69. நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இது பாகம் 8. இந்த காணொலியில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுபூர்வமாக மனதில் பதியம் வைக்கும் வகையில் தங்களுடைய மக்களுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் என்பதை 6வது அத்தியாயம் 76லேருந்து 79 வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அவைகளையும் பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறையும் நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது. இந்த பிரச்சார யுக்தியை ஒவ்வொரு மூமின்களின் மேலும் அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான். இனி யாரும் நபி வரப்போறதில்லை. எனவே இவைகளை சரியாக புரிந்து கொண்டு அந்த கடமையை செய்யக்கூடியவர்களாக முன் வரணும். அந்த கடமையை செய்கிறீங்களோ இல்லையா, உங்களுக்குரிய கடமையை நீங்கள் செய்யணுமா இல்லையா? விளங்காமல் வேறு நபிமார்களுடைய பேர் கூட தெரியலையே பல பேருக்கு என்பதனால்தான் நாம் இதை வலியுறுத்தி உங்களுக்கு கூறுகிறோம். தெளிவாக கேளுங்க. இரவு அவரை மூடிக்கொண்ட போது ஒரு நட்சத்திரத்தை கண்டு இதுவே என் இறைவன் என்று கூறினார். அது மறைந்த போது இப்படி மறைந்து போவற்றை நான் கடவுளாக விரும்ப மாட்டேன் என்று கூறினார். பிறகு சந்திரன் உதிப்பதை அவர் கண்டபோது இதுவே என் இறைவன் என்று கூறினார். அதுவும் மறைந்த போது இதுவும் என் இறைவன் ஆக இருக்க முடியாது, எனவே எனது இறைவன் எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் வழிகெட்ட கூட்டத்தில் ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்று கூறுகிறார். அதன் பிறகு சூரியன் உதிப்பதை அவர் கண்டபோது இதுவே என்னுடைய இறைவன், இதுவே மிக பெருசாக, இதுவரையிலும் பார்த்த நட்சத்திரங்களை விட சந்திரனை விட அந்த சூரியன் மிக பெரியது, இதுதான் என்னுடைய கடவுள் என்றார். அதுவும் மறைந்தபோது என் சமுதாயமே நீங்கள் இணை கற்பித்த விட்டும் நான் விலகி கொண்டேன் என்று கூறினார். இப்படியெல்லாம் அவங்களுடைய சமுதாய மக்கள் அதெல்லாம் கடவுள் கடவுள்னு சொன்னாங்களா, அவங்களுடைய பாணியிலேயே போய் அது மறைஞ்சு போச்சு, அதுவும் கடவுள் இல்லை, இந்த இதுவும் மறைஞ்சு போச்சு, இதுவும் கடவுள் இல்லை, இந்த சூரியனும் மறைஞ்சு போச்சு, இதுவும் கடவுள் இல்லை, இதெல்லாம் கடவுள் என்று வணங்கி கொண்டிருந்தது நீங்கள் இணை வைக்கக்கூடிய காரியம், அதை விட்டு முழுமையாக நான் விலகிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி உண்மை வழியில் நின்றவனாக என் முகத்தை திருப்பி விட்டேன், நான் இணை கற்பித்தவன் அல்லன் எனவும் கூறினார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 77வது, 76, 77, 78, 79 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே நாமும் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த வகையில் இது மாதிரியான அறிவுபூர்வமாக அந்த மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு படிப்படியாக அதிலிருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து ஒரு இறைவன் தான் என்பதையும், அதுதான் அந்த கொள்கை தான் தௌஹீத் என்பதையும் ஏகத்துவம் என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும்.